ஓம் சுப்பிரமணியோ ஓம் சரவணபவா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி. Baskararadas ஆகிய நான் முதன் முதலில் குரல் பதிவு போடுகிறேன் உங்களுக்காக. இதுவரைக்கும் எழுத்து மூலம் போட்டதுக்கு எனக்கு ஆதரவு தந்த அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றி. நாம் இன்றைக்கி பார்க்க போகக்கூடிய பதிவு என்னென்னா, ஹோமகுண்டங்களில் போடப்படும் காசு எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, அப்படி எடுத்தால் என்ன நன்மை தீமை, அதை பற்றி பார்க்க போகிறோம். முதலில் ஹோமத்தின் போது காசுகளை போடலாமா கூடாதா என்பதை தெரிந்து கொள்ளும் வாங்கள். ஹோமங்கள் பல வகைப்படுகின்றன. வைதிக முறை, ஆகம முறை, சாக்த முறை, சாந்தி பரிகார ஹோமங்கள் என்று பல பிரிவுகள் அதில் உள்ளன. வேதத்தின் அடிப்படையில் செய்யப்படுகின்ற ஹோமங்கள் வைதிக முறை என்று அழைக்கப்படுகிறது. இந்த வகை ஹோமங்களில் இறைவனை அக்னியில் ஆகனம் செய்வதில்லை. அக்னி தூதம் விரணிமஹ என்கிறது வேதம். அக்னி பகவானை தூதுவனாக கொண்டு இந்த ஹோமங்கள் நடத்தப்படுகின்றன. அதாவது எந்த கடவுளை நினைத்து நாம் ஹோமத்தை செய்கிறோமோ, நாம் கொடுக்கும் அகூதியை அவரிடம் சென்று சேர்க்கும் போஸ்ட்மேன் வேலையைத்தான் அக்னி பகவான் செய்கிறார். இந்த முறையில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை மட்டுமே ஹோமத்தில் இட வேண்டும். பெரும்பாலும் சமித்து, அன்னம், ஆஜ்யம் அதாவது நெய் ஆகியவற்றால் மட்டுமே இந்த வகையான ஹோமங்கள் செய்யப்படுகின்றன. ஒரு சில இடங்களில் விசேஷமாக அருகம்புல், வெள்ளை எள், நெல் முதலானவற்றை கொண்டு ஹோமங்கள் செய்வார்கள். இந்த முறையில் பூர்ணாகுதி என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். பட்டு துணியில் கொப்பரை வைத்து மூட்டை கட்டி ஹோமத்திற்குள் இடுவதில்லை. அதே நேரத்தில் ஆகம ரீதியாகவும் சக்தி வழிபாடான சாக்த முறைப்படியும் செய்யப்படும் ஹோமங்களில் அக்னி இறைவனை ஆவாகனம் செய்வார்கள். இறைவனே அக்னியின் ரூபத்தில் வந்து நாம் கொடுக்கும் அகூதிகளை ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். இவற்றில் வஸ்திரம், புஷ்பம், பழம் என நைவேத்திய பொருட்கள் உட்பட அனைத்தையும் ஹோமகுண்டத்தில் சமர்ப்பணம் செய்வார்கள். இந்த முறையான யாகங்களில் இறுதியில் பட்டு துணியில் கொப்பரை முதலான மூட்டை கட்டி பூர்ணாகுதியை செய்வார்கள். இந்த முறையில் ஆபரணம் சமர்ப்பயாமி என்று சொல்லும்போது நம்மால் என்ற தங்கம், வெள்ளி முதலான எளிதில் உருகி பஸ்மமாகும் உலோகங்களை சமர்ப்பிக்கலாம். மாறாக எளிதில் உருகாத இரும்பு, நிக்கல் முதலான உலோகங்களை இடுவது கூடாது. பூர்ணாகுதியின் போது மூட்டைக்குள் இரும்பு நிக்கலும் கலந்து இந்த சில்லறை காசுகளை போடுவது என்பது தவறு. நாம் எந்த ஒரு பொருளை யாகத்தில் செலுத்தினாலும் அது நன்றாக எரிந்து சாம்பலாக வேண்டும். அந்த ஹோம பஸ்மத்தினையே நாம் இறைவனின் பிரசாதமாக நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். ஒரு முறை ஆகுதியாக கொடுத்த பொருளை திரும்ப எடுத்துக்கொள்வது என்பது தவறு. ஆக இவ்வாறு ஹோமத்திற்குள் காசு போடுவது என்பது சமீப காலத்தில் உருவான ஒரு பழக்கமே அன்றி சாஸ்திரயோத்தகமாக ஏற்பட்டது அல்ல.
ஹோமத்தில் போடப்படும் காசுகளை நம் வீட்டினிலும் அலுவலகத்திலும் பணப்பெட்டியில் வைத்துக்கொள்வது அல்லது தரையினில் பள்ளம் வெட்டி அதற்குள் புதைத்து வைப்பது போன்ற செயல்களையும் அனைத்தும் மூட நம்பிக்கையே. ஒரு முறை இறைவனுக்கு ஆகுதியாக கொடுத்ததை திரும்ப எடுக்கக்கூடாது என்பதால் ஹோமத்தில் எடுப்பட்ட காசுகள் எடுப்பது தவறு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹோமத்தில் இறைவனுக்கு ஆகுதியாக கொடுக்கப்பட்ட பொருளை திரும்ப எடுக்கிறது தவறு. அது குடும்பத்துக்கு நல்லதில்லை. இன்னமும் ஒருபடி சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஹோமத்தில் காசுகளை போடுவதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அப்படி தெரியாமல் போட்டிருந்தாலும் அதனை எடுத்து வைத்து கொள்ளக்கூடாது. ஏனெனில் இறைவனுக்கு ஆகுதியாக அக்னியில் அளித்ததை திரும்பவும் எடுத்துக்கொண்டது போல் ஆகிவிடும் நம்முடைய செயல். ஹோம பிரசாதம் என்பது அதிலிருந்து நாம் இட்டுக்கொள்ளும் ரக்ஷையும் அந்த சாம்பலுமே ஆகும். ஹோம குண்டத்திலிருந்து எடுத்து வடிகட்டிய சாம்பலை தினமும் நெற்றியில் இட்டுக்கொள்ளலாம். அதையின் வாயிற்படியில் மஞ்சள் துணியில் கட்டியும் வைக்கலாம். இவ்வாறு செய்து வரும்போது நம் வீடில் சுபிஷம் பெறும், வளம் பெறும். ஆனால் ஹோமத்தில் இடும் காசை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாபுரம். ஓம் நமோ நாராயண. ஓம் முருகா போற்றி போற்றி.